பாக்கியராஜ் ஒரு குண்டு பல்பு ஒன்று எரியுமா, அதில் வந்து நைட்டில் எழுதிட்டு இருப்பாராம். எழுதுனா கவுண்டமணி டென்ஷன் ஆகி ஸோ ஆப் பண்ணிட்டு படுப்பா வந்து தமிழ் சினிமா நீ தான் நான் புரட்டி போட போறியா நீ? பிரியர் வந்து விதவிதமான காரில் அவர் வீட்டில் வந்து ஒரு 5-6 வெளிநாட்டு காரில் இருக்கும். காரை மாற்றிக்கிட்டே இருப்பார். வந்து தேவையில்ல முக்கியமான விஷயம், கவுண்டமணி அவர்களுடைய கழுத்தில் வந்து ஒரு செயின் ஒன்று இருக்கும். ஒரு காலகட்டத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் கவுண்டமணி செந்தில் இல்லைன்னா நாங்கள் படத்தை வாங்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு லாரல் ஹார்டி, சார்லி சாப்ளின் மாதிரியான ஒரு உச்சத்தில் இருந்தவர். இந்த வில்லன் மாதிரி சேர்க்க சொன்னதே கமல் தான். முழுக்க காமெடியாக இருந்தால் நம்மளை வந்து டைலாக்ல தட்டி தூக்கிடுவார், கொஞ்சம் வில்லன் மாதிரி கொடுத்து காமெடி பண்ணுவீங்க. எப்பவுமே ஃபுட்டேஜில் எங்கே தெரியுங்களா தூக்குவாங்க, எக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா திமிருதனமாக கவுண்டமணி கிட்ட இவர் பேசியிருக்கார் பொழுது, நான் இல்லைன்னா உங்களால் என்ன பண்ண முடியும்னு. கதாநாயகிகள் கூட கிசு கிசு அதிகமாக, கதாநாயகர்களை விட கவுண்டமணி தான் கிசு கிசு அதிகம். என்னப்பா இந்த பத்திரிக்காரன் இப்படிலாம் எழுதுறானுங்கன்னு வரான். அது யாரும் தெரிஞ்சது, இவனுக்கு மட்டும் தாறுமாறாக எழுதுறானுங்க, ஆனால் நடக்காத எழுதுறாங்க, நடக்காதெல்லாம் கூட எழுதுறாங்கப்பா அப்படின்னு. அப்பா வந்து அவருக்கு அவரே நிர்ணயிச்சுக்கின காலக்கெடு 6 மாதம். ஆனால் அவங்க காமெடியை பார்த்துட்டு ஒரு வருஷம் இருந்தார். அப்படின்னு கண்ணீர் வந்து தழும்பிக்கிட்டு நின்றுந்தாங்க கவுண்டமணிக்கு வந்து. பிவாஸ் ரொம்ப அப்படியே உருக்கமாயிட்டாராம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா cheyyar balu sir. Sir வணக்கம்.
வணக்கம் நந்தா.
goundamani counter mani ஆன கதை, காணாமல் போன கதை அப்படின்ட்டு goundamani பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைப்பட்டோம் சார். நம்ம இந்த பழைய ஆட்களை பற்றி நம்ம பேசும்போதெல்லாம் அந்த கவுண்டமணி செந்தில் காம்போ இல்லாத படங்களே இல்லை அப்படின்னு நிறைய பேசியிருக்கோம். தற்பொழுது அப்படியே சினிமா விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு, ஒரு சில படங்கள் மட்டும் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். முதல்ல அந்த கவுண்டமணி எங்கிருந்து வந்தார், அவருடைய முதல் திரைப்படம் எங்கிருந்து ஆரம்பிச்சது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவர் கவுண்டர் மணியா அல்லது கவுண்டமணியெல்லாம் counter mani தான். உடுமலைப்பேட்டை பக்கத்தில் வல்லகுண்டாபுரம் தான் அவருடைய சொந்த ஊர். அதுக்கு ஒரு ஊர்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அதுதான் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் தான். கவுண்டமணி கிட்டத்தட்ட ஒரு 60கள்லேயே வந்து வந்துட்டார். 60கள்லேயே சினிமாவுக்கு வந்துட்டார். 80களில் 70, 79 இந்த 80 காலகட்டங்களில் கொங்கு மண்டலத்துலேருந்து வந்த ஒரு பெரிய ஆளுமைகள், நீங்கள் ஆர் சுந்தரராஜன், பாக்கியராஜ், இப்படி அப்படி வரிசையாக வந்து கோவை தம்பி, கோவி செழியன், இவங்கெல்லாம் வந்த பிறகு தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலத்தில் இருந்த அந்த பெல்ட்டில் இருந்த அத்தனை நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ்லாம் அப்படி வந்தாங்க. நீங்கள் அவுட்டோரே வந்து பொள்ளாச்சி, கோபிச்செட்டிப்பாளையம் இவங்களால் தான் அந்த அவுட்டோரே ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அப்படி வந்து இவர் ஆரம்பத்திலே வந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சர்வர் சுந்தரம் படத்தில் ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். ஒரு பாசிங் சீன் மாதிரி இருக்கும். கவுண்டமணியோட முதல் படம் அதுதான்.
அதற்கு பிறகு சார், அதற்கு பிறகு ஆனால் பெருசாக பேசப்படல அந்த கதாபாத்திரம்.
பேசப்படலை. அது வராரு ஒரு நாடகத்திலேருந்து வந்தவர். நாடகத்துலேருந்து வந்து இங்கேயும் ஒரு நாடக நடிகராக இருந்து சினிமாவுக்கும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. மவுண்ட் ரோடு அண்ணா சாலையில் இருக்கிற 222 ஏதோ மேன்ஷன், அது அந்த மேன்ஷன் தான் வந்து ஏறக்குறைய அந்த தமிழ் சினிமாவில் பல பேருக்கான ஒரு புகலிடம் பாக்யராஜ் சார் சொன்னார். அதில் பாக்யராஜ் அங்கே தான் இருந்தார். இப்போ இவர் நாடகத்துக்காக வந்தவங்க, சினிமாவுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க நாடகத்துக்காக ட்ரை பண்ணுவாங்க, நாடகம் இல்லைன்னா சினிமாவில் போய் நடிப்பாங்க. அப்படி goundamani ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு சின்ன சின்ன வேஷங்கள் நாடகத்தில் கிடைக்குது. அந்த மேன்ஷனில் தங்கியிருக்காரு. இவருடைய ரூம்மேட் யார் தெரியுங்களா? இவங்க ரெண்டு பேரும் கல்லாப்பட்டி சிங்காரம். கல்லாப்பட்டி சிங்காரம்
அவரெல்லாம் இன்னைக்கு யாருன்னே தெரியாது சார் பலருக்கு.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு, மிகச்சிறந்த நடிகருங்க. வந்து பாக்யராஜ் தான் அவருடைய படங்களை தொடர்ந்து யூஸ் பண்ணார்.
யூஸ்
அதுக்கான காரணமும் இப்போ நான் சொல்கிறேன். நான் அந்த மேன்ஷனுக்குள்ளே பாக்யராஜே அதே போல் வெள்ளாங்கோயிலேருந்து வராரு, சினிமா தாக்கத்தோடு வராரு. வந்து அவருக்கும் புகலிடம் தான். அப்போ அந்த ரூமை ஷேர் பண்ணிப்பாங்க தெரியுங்களா? இப்போ கூட அந்த மேன்ஷன்லாம் இருக்குது, ஒரு ரூமுக்கு 4 பேர் ஷேர் பண்ணி. அப்போ எந்த ரூம் வேக்கண்ட்டாக இருக்குன்னா 2 பேர் அவங்கள சினிமா நாடக நடிகர்கள் தான், அவங்க ரூமை எடுத்துக்கங்க நீங்கள் அப்படின்னு போய் அதில் ஷேர் பண்ணிக்கிறாரு. பண்ண உடனே இவர் பாக்யராஜ் ஒரு குண்டு பல்பு ஒன்று எரியுமா, அதில் வந்து நைட்டில் எழுதிட்டு இருப்பாராம். எழுதுனா goundamani டென்ஷன் ஆகி, ஆப் பண்ணிட்டு படுப்பா வந்து தமிழ் சினிமா நீ தான் நான் புரட்டி போட போறியா நீ?
ஆனால் ஒரு நாள் புரட்டி போட்டாரே சார்
இல்லை அந்த டைலாக் சொன்னோடனே அவருக்கு சப்போர்ட்டாக யார் இருப்பார்னா இவர் கல்லாப்பட்டி சிங்காரமா. ஏன்பா மணி, அவன் தான் சின்ன பையன் எழுதிட்டு இருக்கான், ஏன் புரட்டி போட மாட்டானா? ஆமாம் புரட்டிட்டாலும் வழக்கம் போல் அவர். அப்புறம் போய் இந்த வீடியோ வாங்கினா சிகரெட் வாங்கினா அதெல்லாம் சொல்லுவார். சின்ன பையன் யாராவது உள்ளே இருக்கும்போது இது பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்போ தொடர்ந்து ஒரு பெரிய ஆதரவு நம்பிக்கை கொடுத்திருந்தவர் வந்து கல்லாப்பட்டி சிங்காரம். ஆனால் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்யராஜோட எல்லா படங்கள்லையும் கல்லாப்பட்டி சிங்காரம் இருப்பார். ஏன் கவுண்டமணிக்கே வாய்ப்பை நீங்கள் சர்வசத்தில் நடித்தாலும் ஒரு தெரிகிற மாதிரி கேரக்டர் வாங்கி கொடுத்தது பாக்யராஜ் தான்.
பாக்கியராஜ்.
ஏன்னா பாக்யராஜ் ரொம்ப சிரமங்களுக்கு பிறகு பாரதராஜாவிடம் உதவியாளராக சேர்றாரு. உதவியாளராக சேர்ந்த பிறகு ராஜ் இவர் பேர் ராஜ் இது பண்ணி goundamani சொல்லிகிட்டே இருப்பார், ராஜராஜி டைரக்டர்கிட்ட சொல்லி ஒரு வாய்ப்பு வாங்கி கிழக்கு போகும் ரயில் வந்து டிஸ்கஷன் முடிஞ்சு ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. ஒரு கேரக்டருக்கு மட்டும் பாக்யராஜ் ஒருத்தர் நினச்சி வச்சுக்கிறாரு, பாரதி ராஜா வேற ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் பாக்யராஜ் நினச்சிட்டு யாருன்னா கவுண்டமணியை. சார் இந்த கேரக்டர் யார் சார்னு, ஓ அவரை போட்டு என்ன நீ வந்து வந்ததுலேருந்து அந்த கேரக்டர் யார் அந்த கேரக்டர் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு. ஆக்சுவலாக அவர் ஜனகராஜன் நினச்சி வச்சுருந்தார். அது ஜனகராஜ் ரொம்ப பழக்கம், அதே தேனாம்பேட்டையில் இருந்தவர் தான்.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஜனகராஜ் வரல அப்படின்னு உடனே பாக்யராஜை கூப்பிட்டு, ஓ நீ ஒருத்தர் சொல்லியிருந்திய வர சொல்லியானோடனே அடித்து பிடிச்சி ஓடி வந்து இவர் படுத்துட்டு இருக்காராம். அண்ணா எழுந்துருங்க கவுண்டமணி, எழுந்துருங்கன்னு சொல்லி ஒரு கற்பூரத்தை வாங்கி போய் இன்றைக்கி ஆலயம்மன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில் முன்னாடி வச்சு சூடத்தை ஏற்றி கும்பிட்டுங்கன்னு என்னப்பா ராஜினாராம். டைரக்டர் ஓகே சொல்லிட்டாருன்னா நீங்கள் படத்தில் நடிக்கணும்னு அப்படி ஒரு தாங்க முடியாத ஒரு மகிழ்ச்சியாக கவுண்டமணிக்கு வந்து இந்த படம் தான் கிழக்கு போகும் ரயில்.
ஓகே சார், இப்படி திரை வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு சார். ஆனால் அவர் திரை வாழ்க்கையில் பண்ண சம்பவங்கள்லாம் சாதாரண சம்பவம் இல்லை. இந்த திரை வாழ்க்கையை தாண்டி பர்சனலாக பேசணும் அப்படின்னா மீடியாக்களுடைய வெளிச்சம் விரும்பாத ஒரே நடிகர் அப்படின்னு டேரெக்டாக சொல்லலாம். இன்றைக்கி டேல அஜித் அவர்களை சொல்லலாம். ஆனால் அதற்கு முன்னாடியே goundamani ஒரு முறை கூட பேட்டி கொடுத்து நாங்கள் பெருசாக பார்த்ததில்ல, குடும்பத்தை காமிச்சதில்லை.
நான் அவுட்டோர் போயிருக்கேன் சார். ஒரு வார பத்திரிக்கை போய் பேட்டி கொடுத்தோன்னே, அட என்னத்தப்பா நம்மளை பற்றி எழுதி வேணாம்பா, அதை ஒரு இதுவாக சொல்லுவார் வந்து, முகத்தில் அடித்த மாதிரி சொல்ல மாட்டார், கடைசி வரைக்கும் கொடுக்கவே மாட்டார் வந்து. ரொம்ப வற்புறுத்தி கேட்டினா, நீங்களே எழுதிங்க, அட நீங்களே எழுதிங்கப்பா என்ன இருக்குது, நான் அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னாரு. அது சரி வராதுன்னு. ஆனால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் போயிட்டோம்னா வந்து இந்த சாப்பிட வைக்கிறது, மற்ற கதை பேசுறது, அதையும் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை நம்ம அவர் பர்சனலாக சொல்கிறத நம்ம மீடியாவில் இப்போ அச்சு ஊடகத்தில் நம்ம எழுதிட்டோம்னு வச்சுங்க, அதை ரெண்டாவது பேச மாட்டார்,
பக்கத்தில் சேர்த்துக்கவே மாட்டார்.
அந்த உறவை வந்து முறிச்சிடுவார். அப்படி அதுக்கு தான் goundamani கிட்ட மீடியாக்காரர்கள் அந்த நம்பகத்தன்மை அவர் வர வரைக்கும் வச்சுக்க மாட்டார். வந்து ஸ்பாட்லேயே சரமாரியாக இது பண்ணார். அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கொள்கையிலே ரொம்ப பிடிமானமாக இருந்தார். நான் வந்து யாரையும் மீட் பண்ண மாட்டேன், யாரையும் பேட்டி கொடுக்க மாட்டேன், அதே சமயம் திமிர்தனமும் காட்ட மாட்டார். கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தார். சந்தானம் நடித்த ஒரு படத்துக்கு ஆடியோ லான்ச் என்ன, சந்தானம் கூட அந்த இதில் இருப்பார், யூடியூப்பில் இருக்குது. அப்போ வந்தப்போ தான் இப்போ இருக்கிற பத்திரிகையாளருக்கு நான் மீட் பண்ணணும்னு சொல்லி பிரசாத் லேபில் ஒரு ஏசி ரூம் இருக்கும், அதில் உட்காந்து பிஆர்ஓ நிகில் தான் அதுக்கு இது பண்ணியிருந்தார். அவங்க வந்து ஃபோட்டோலாம் எடுத்தோடனே ஃபோட்டோ இப்படி டக்குன்னு இப்படி திரும்பிப்பார், எடுக்கிற நேரம் ஃபோட்டோ கூட நிற்க மாட்டார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நிற்கிறார், ஃபோட்டோ நின்று எடுக்க இது பண்ண மாட்டார். இப்படி ஒரு அவருக்கான ஒரு கொள்கை, வித்தியாசமான ஒரு இது. ஒரு காலகட்டத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் goundamani செந்தில் இல்லைன்னா நாங்கள் படத்தை வாங்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு லாரல் ஹார்டி, சார்லி சாப்ளின் மாதிரியான ஒரு உச்சத்தில் இருந்தவர். அது குறிப்பாக கவுண்டமணியோடைய ஷேடோவில் இருந்தவர் தான் செந்தில்.
கிட்டத்தட்ட ஒரு 450 படங்களுக்கு மேலே இணையாக நடிச்சிருக்காங்களா சார்?
ஆமாம், ரெண்டு பேரும்
இப்போ goundamani தனிப்பட்ட முறையில் ஒரு 700 படம் நடிச்சிருக்காரு, இவங்க 450 படம் போது இந்த இணை எந்த இடத்துல பிரிஞ்சது? ஏன்னா ஒரு இடத்துல பிரிஞ்சு சதுக்கியது. அந்த சமயத்தில் கவுண்டமணியை மட்டும் தமிழ் சினிமா ஒதுக்கியது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கே, அது உண்மையா சார்?
இயல்பாக வந்து செந்தில் வந்து ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர் வந்து அவருக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஒரு நிழலாக goundamani கிடச்சிட்டாருன்ற ஒரு பெரிய ஆதங்கம். ஒரு கட்டம் வளரும் போது இந்த சினிமாவில் இந்த ஒரு ஜோடியை பிரிக்கிறதுக்கு என்ன வேணாலும் சதி நடக்கல. சாதாரணமாக இருக்கும்போதே ஒரு நண்பர்களை பிரிக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது ஒரு சினிமா வந்து ஒரு பாலிடிக்ஸ் நிறைந்த ஏரியா அது. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்றாங்கன்னொன்னே செந்தில்கிட்ட போய் இல்லாதும் பொல்லாதையும் சொல்லி, நீங்கள் உங்களுடைய காமெடியில் தானே, அவரெல்லாம் நம்பலையா முதல்ல, அட என்னங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு ஒரு வார்த்தையை திரும்ப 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 சொல்லும் போது பொய் உண்மையாக மாறிடல, அப்போ உண்மை நம்ப வைப்பாங்கல்ல. அப்படின்பொழுது ஏதோ ஒரு கொஞ்சம் போய் திமிருதனமாக goundamani கிட்ட இவர் பேசியிருக்கார் போல, நான் இல்லைன்னா உங்களால் என்ன பண்ண முடியும்னு. அவர் தான் சொல்லவே தேவையில்லையே, நீ இன்னும் வரவே நான் போயா அப்படின்னு சொல்லிட்டு சோலோவாக அவர் நடித்த படங்கள்லாம் இட்டு வந்து நீங்கள் செந்தில் இல்லாமல் goundamani சோலோவாக பண்ணியிருப்பார். எங்கள் பேர் சொல்லும் பிள்ளை கமலஹாசன் வந்து நிறைய படங்கள் சொல்லலாம். இட்டானோடனே ஒரு கட்டத்தில் பட வாய்ப்பு செந்தில் போய் ஒரு பக்கம் சோலோ பண்ணுறாரு, எடுபடல. அப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டு, அண்ணா என்ன நான் ஏதாவது தவறாக செய்தால் மன்னிச்சிருங்கண்ணேன்ட்டு சொன்ன பிறகு அவர் மனசு வந்து இறங்கி இதுவாகிடுச்சு. ஆனால் பலம், இந்த பலத்தில் தான் நம்ம இருக்கிறோன்னு தெரிஞ்ச பிறகு goundamani எதிர்க்க நின்று தான் பேசுவாராம் செந்தில், உட்கார மாட்டார். அவராக உட்கார சொல்ல வரைக்கும் உட்கார பண்ணோட இல்லை நான் இருக்கட்டும் தனியாக போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சேர் போட்டு உட்காந்துருவாப்லையே. அப்புறம் goundamani என்ன மீதி மிதிச்சாலும் சில சமயம் அடிலாம் வந்து நிஜமாகவே விழுமா, அடிக்கட்டும், அவர் அடினால் தான் நான் இன்றைக்கி இப்படி இருக்கிறேன்.
அந்த goundamani செந்தில் சொல்கிறீங்களே சார், அதே சமயம் goundamani இன்னொரு நடிகர் அப்படின்னு எடுத்தோடனே இந்த நடிகரோடு அவர் சேர்ந்தா அடிக்காத லூட்டியே கிடையாது அப்படின்னு தெரியும்.
அந்த ஜோடி
நான் யாரை கேட்குறேன்னு தெரிஞ்சதா சார்?
சத்யராஜ், ஐயோ அது எவர் கிரீன் வந்து கிடையவே கிடையாது.
ஆமாம் சார்.
அது நீங்கள் இன்றைக்கி கூட நடிகன் படத்தை எடுத்து பாருங்கள், அது வேறு ரேஞ்சில் இருக்கும். அது அந்த காம்போ அப்படியே வந்து மிக்ஸ் ஆச்சு. ரெண்டு பேரும் வந்து அதே கொங்கு பெல்ட்டு அப்படின்னோடனே அந்த லாங்குவேஜு, அப்புறம் அவங்களுக்காக டயலாக் அமைஞ்சது, அவங்களுக்கான சீன்ஸு, ரெண்டாவது புரிதல்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி இவர் வந்து டேரிங்காக வந்து கமெண்ட்ஸ் அடிப்பார், சத்யராஜ் கொஞ்சம் குசும்பா அடிப்பார். வந்து புரிதல் தான் இதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. ஏறக்குறைய அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு குடும்ப நண்பர்கள் மாதிரிலாம் மாறினாங்க. அதுக்கு முக்கிய காரணம் மணிவண்ணன் அவர்கள் படங்களில், அப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து கவுண்டமணி சத்யராஜ் படங்களை வந்து எனக்கு குருதனபால் டைரக்டர் இயக்குன படங்கள் இதுவாக வந்துக்கிட்டு இருந்தது. எனக்கு சத்யராஜ் சாரை இடையில ஒரு தடவை மீட் பண்ணிடும்போது இப்போ ஒரு படம் வந்தது. அப்போது சும்மா பழைய இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் வந்து, நல்லா ஞாபகம் இருக்குது, பொள்ளாச்சியில் வந்து ஒரு படத்தோடைய ஷூட்டிங்கு, அதில் இவங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கு எதிர்க்க ஒரு தேட்டர், அந்த தேட்டர் மறந்துட்டேன். தேட்டரில் வந்து ஆடியன்ஸ், நீங்கள் அப்போது ஏசிலாம் இல்லாத காலகட்டங்களில் கதவை திறந்து வச்சு தான் ஈவினிங் ஷோ ஓடும். ஈவினிங் ஷோவுக்கு வந்து ஏசி கிடையாது இல்லைங்களா, ஃபேனை போட்டு எல்லா கதவையும் திறந்து வச்சுருவாங்க. அப்போ வந்து இந்த ஹோட்டல்லேருந்து பார்த்தா ஆடியன்ஸ் எவ்வளோ பேர் உட்காந்துக்கிறாங்கன்னு தெரியுமா. அப்போ கேபி ஃபிலிம்ஸு கே பாலு சின்ன தம்பி படம்லாம் எடுத்தார் பாருங்க, இப்போ மறைந்து உயிரோடு இல்லை. அவர் ஃபோன் பண்ணி இவங்க பொள்ளாச்சியில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு சத்யராஜுக்கு ஃபோன் பண்ணுறாராம், இது மாதிரி ஒரு நடிகருடைய படம், அவர் பேரை சொல்ல விரும்பலை அப்படின்ட்டு, சார் அந்த படம் நம்ம அந்த தேட்டரில் பொள்ளாச்சியில் போயிட்டுருக்கு, எப்படி சார் இருக்குன்னு. இல்லை நான் சொல்கிறத விட அண்ணன் கவுண்டர் இருக்கார் பக்கத்தில், கவுண்டமணி அண்ணன் இருக்கார், அவர்கிட்ட கேளுங்க அப்படின்றாப்படி. என்னப்பா பாலு அப்படின்றாராம். அண்ணா எப்படின்னா நம்ம படம் ஒன்று போயிட்டுருக்கு. ஆமாப்பா தேட்டர் தெரியுதுப்பா அப்படின்னு. நீ என்ன பண்ணுற, போய் ஒரு ஈச்ச மரத்தையும் ஒரு ஒட்டகத்தையும் இங்கே ஓட்டின்னு வந்துடு, அந்த ஈச்ச மரத்தை நட்டுட்டு அந்த இடத்துல ஒரு ஒட்டகத்தை கட்டு, சரியாக போயிடும் அப்படின்னு. என்னென்ன பாலைவனம் மாதிரி இருக்குது, ஒருத்தன் கூட இல்லை தேட்டரில், படம் பாடுன்னு ஓடிங்கிறது வந்து இப்படி காமெடியாக சொல்லியிருக்காரு. அவர் விழுந்து விழுந்து சிரிச்சு, சத்யராஜ் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காராம். அது அவருடைய பாடி லாங்குவேஜில் இதில் சொன்ன இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
சொல்லியிருந்தா ஹியூமர்.
அந்த டைமிங்கில் நான் கூட கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன். நான்
அது நீங்கள் அவர் டக்குன்னு கவுண்டர் போட்டுருவார்.
டக்குன்னு கவுண்டர் கொடுப்பார். அது நான் ஒரு தடவை உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டு வந்தோடனே, என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்கன்னார் வந்து, அந்த ஹீரோ பேரை சொல்ல விரும்பல, ஒரு 3 எழுத்து ஹீரோ, கொஞ்சம் சங்கம் அது இதுன்னு பிஸியாக இருக்கார். அவர் பேரை சொன்னோடனே ஒரு கொஞ்சம் கூட யோசிக்காமல், ஓ அவரா, எந்த பக்கம் கேமரா வச்சாலும் அழகாக தெரிவார் அவரா அப்படின்னாரு. குபீர்னு ஒரு சிரிப்பு வந்துருச்சு வந்து. அது மாதிரி பாரபட்சமே பார்க்காம கவுண்டர் கொடுக்குறவர் ஈ ராமதாஸ், மறைந்த இ ராமதாஸ் டைரக்டர். அவர் வந்து மன்சூர் அலிகானை வச்சு ராஜாத்தி ராஜா, ராஜா குலோத்துங்கன் படங்கள் எடுத்தவர். அப்புறமா வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வெற்றிமாறன் படங்கள்லாம் விசாரணையெல்லாம் அவர் இதுவாக நடித்தது. நல்ல நண்பரும் கூட இடையில இருந்து எங்கள் பக்கத்து ஊருக்காரர். அந்த மேடையில் கூட சொல்லியிருப்பார் வந்து கவுண்டமணி அவரும் ரொம்ப பெட்டு. அப்புறம் மகன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க போனப்போ ஒரு நாய் இருந்திருக்குது வந்து. என்னென்ன பேர் இதுக்கு அப்படின்னு, நாய்க்கு என்ன பேர், நாய் தான் அப்படின்ட்டு அவருக்கு வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். நாய்க்கு என்ன பேர் வைக்க முடியும், நாய் தானே வைக்க முடியும். இது மாதிரி கவுண்டருடைய ரியல் இதுவில் நீங்கள் எப்பயாவது நம்ம பத்திரிகை நண்பர்லாம் சில பேர்லாம் இருப்பாங்க வந்து, டக்குன்னு ஒரு இதுவாகிடுச்சுன்னா அவருக்கு ஃபோன் அடித்தா வந்துருங்கன்னுவார்.
North Poke Road Mantra apartment தான் அவருடைய அலுவலகம். ரொம்ப காலம் இன்றைக்கி வரைக்கும் அவருடைய அலுவலகம் தான் வந்து. அவர் சாண்டாப் ரோடு SID பக்கத்தில் ஒரு பெரிய வீடு இருந்தாலும் அந்த மந்த்ரா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து காலையில் உட்காந்துருவார். உள்ளே போனீங்கன்னா உலக படங்கள் அத்தனையுடைய சீடியும் இருக்கும். அது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி ஃபிங்கர் டிப்பில் என்ன படம் இருக்கோ அதை பார்த்துருவார். பிரியர் வந்து விதவிதமான காரில் அவர் வீட்டில் வந்து ஒரு 5-6 வெளிநாட்டு காரில் இருக்கும். காரை மாற்றிக்கிட்டே இருப்பார் வந்து. அதே போல் முக்கியமான விஷயம், goundamani அவர்களுடைய கழுத்தில் வந்து ஒரு செயின் ஒன்று இருக்கும். அது ஒரு தங்கச் சங்கிலி வந்து அது சென்டிமெண்ட்டாக வந்து முதல் ஊதியத்தில் வாங்கின அது இது வந்து பல படங்களை கூட நீ பார்த்தா கழட்டவே மாட்டார். அது அப்படியே இதில் போட்டிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு கொள்கை, அதுக்கான ஒரு பிடிவாதங்கள் இதெல்லாம் அவர்கிட்ட கொண்டு வந்து
இப்போ நீங்கள் கொள்கை பிடிவாதம்னு சொன்னீங்க சார். கொள்கைங்கும் போது ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளராக ஒரு நிறைய காமெடிகளை அரசியல் பேசுகிறத டேரெக்டாகவே பேசியிருப்பார். பல நடிகர்களை அவரே அவர் படத்தில் ட்ரோல் பண்ணியிருப்பார். அந்த கட்ஸ் எப்படி சார்?
உண்மையிலே அது வந்து நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து காலி பண்ணிவிடுவார் வந்து. சத்யராஜ், மணிவன் மாதிரியான புரிஞ்சவங்களாம் அவர் நடிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவருடைய இதுலன்ட்டு ஒரு கட்டத்தில் இவருக்கு இது மாதிரி நம்மளை காலி பண்ணுறாருன்னு தெரிஞ்ச பிறகு ரஜினி கமல் வேணான்னு சொல்ல ஆரம்பித்தார்.
ரஜினி கமல் வந்து கவுண்டமணியை வேணாங்கிறாங்க அவங்க படத்தில்.
goundamani வேணாம், ஜனகராஜ் கொடுங்க நீங்கள், இல்லைன்னா செந்தில சோலோவாக போடுங்க.
ஆனால் சார் ரஜினியோட கவுண்டமணி சேர்த்து மன்னன் படமா சார், அதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குமே.
அது இவர் பிவாஸ் அவர் வந்து கவுண்டமணியோட பெரியது. இந்த காம்பினேஷன் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவருடைய படங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன தம்பிலாம் எடுத்தீங்கன்னா கவுண்டமணியோட காமெடி எவர் கிரீன் அதெல்லாம். அதனால் அவர் சொன்னதுனால அவரையும் ஒரு பிவாசும் சொன்னாராம் வந்து, சார் உங்களை வந்து ஓவர்டேக் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஆனாலும்
ஆனால் அப்போ ரஜினி தரப்புலையோ ஒரு கமல் தரப்புலையோ உயர்ந்த நடிகர்களாக இருக்கும் பொழுது பார்த்துக்கங்க, இந்த மீட்டர் தாண்டி வரக்கூடாது, கட் பண்ணுங்க, எடிட் பண்ணுங்கலாம் சொல்லியிருக்காங்களா சார்?
இல்லை, இவங்ககிட்ட கவுண்டமணிக்கிட்ட சொன்னால் மாட்டிப்பாங்கன்ட்டு டைரக்டர்கிட்ட சொல்லுவாங்க. எடிட்டிங்கில் வந்து தூக்கிடுவாங்க, மீறி பேசியிருந்தா மீட் போட்டுருவாங்க. ஆனால் goundamani விட மாட்டார் வந்து எடிட்டிங்கில் தூக்காத அளவுக்கு அதை பண்ணிவிடுவார். அது நீங்கள் ஏ வெங்கடேஷ் அவர்கிட்ட ஒரு தடவை பேசிகிட்டு இருந்தோம். சூரியன் படத்துக்கு அவர் தான் ஏ வெங்கடேஷ் அசோசியேட்டு. சூரியன் படத்தில் காமெடி நம்ம சொல்லவே தேவையில்ல, ஒரு அரசியல்வாதியை பண்ணியிருப்பார். ஒரு இது எடுத்து முடிச்சிட்டாராம். முடிச்சிட்டோடனே வெங்கடேஷ் இதோடு முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்னாராம். அது ஆனால் இல்லைண்ணே, இன்னும் கொஞ்சம் லென்த்தாக எடுக்கணுண்ணே டைலாக். அப்படியா, சரி எடுத்துக்கோ அப்படின்னாராம். எடுத்து முடிச்சிட்ட உடனே எடிட்டிங் டேபிளுக்கு போச்சான். போனோடனே எடிட்டர் சொல்கிறாராம், சார் இதோட முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சு. இதுதாங்க கேள்வியே கேட்கலையாம், இதுதான் எக்ஸ்பீரியன்ஸு வெங்கடேஷ் சொல்கிறாரு. இவர் எடுத்துக்கிட்டு வராரு, கவுண்டர் என்ன சொல்கிறாரு, ஏம்பா இதோட முடிஞ்சு போச்சுப்பா அவ்வளோதான் அப்படின்னு. இல்லைண்ணே கொஞ்சம் அதை எலாபரேட்டாக இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகலாம், சரி எடுத்துக்கோ அப்படின்ட்டாராம். இவர் goundamani ஒன்றும் எடிட்டருக்கு சொல்ல போகிறதில்ல. எடிட்டிங் டேபிளில் எடிட் பண்ணும்போது எடிட்டர் சொல்கிறாராம், சரி இதோட முடிஞ்சு போச்சு அந்த சீனு, இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, இது பிட்டுன்னு ஒன்று வரும் வார்த்தையை சொல்லியான் சூப்பர் அப்படின்னாராம். என்ன சொல்கிறீங்கன்னு இது அப்புறம் நடந்த சம்பவத்தை எடிட்டர்கிட்ட சொன்னேன், அதான் எக்ஸ்பீரியன்ஸு.
அந்த மாதிரியான ஒரு ஸ்பாட்டில் நீங்கள் எங்கே எடிட்டிங்கில் இப்போ வந்து நீங்கள் எப்போவுமே ஃபுட்டேஜில் எங்கே தெரியுங்களா தூக்குவாங்க, எக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா காமெடி போர்ஷன் தான். இந்த goundamani இது அந்த மாதிரி ஃபுட்டேஜில் தூக்காத அளவுக்குலாம் டைலாக்லாம் போட்டு விடுவாராம், கை வைக்க முடியாத அளவுக்கு. அது ஒரு பெரிய திறமை வேணும்.
ஆனால் இந்த டப்பிங்கில் எக்ஸ்ட்ரா டைலாக்ஸை பேசுகிற அதை கொண்டு வந்தது கூட goundamani தானே சார்?
goundamani தான். நீங்கள் சீன் முடிஞ்சு போயிடும், வாய்ஸ் மட்டும் ஓவர்லப் ஆகும். அதெல்லாம் போடுற போக்கில் போட்டு விட்டது அவர் தான் வந்து. அதுக்கு ஒரு பெரிய தனி திறமை வேணும். அதெல்லாம் அங்கே அதுக்கப்புறம் அந்த வடிவேல் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார் வந்து.
அந்த வடிவேலுடைய வருகை அப்படிங்கிறது goundamani அவர்களுடைய திரை வாழ்க்கையை பாதிச்சதா சார்?
அது சின்ன ஒவ்வொரு பீரியடுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. அதுக்கப்புறம் goundamani வந்து சுகர் வந்துருச்சு, உடம்பை இளைக்க ஆரம்பிச்சது. ஒரு சுந்தர்சி கார்த்திக் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீசை வச்சுன்னு ஒரு காமெடி பண்ணுவார் மேட்டுக்குடியில்.
மேட்டுக்குடியா சார்?
அதுக்கப்புறம் ஒரு படம் வந்து ரம்பாலாம் இருப்பான்.
உள்ளத்தை அளித்தா?
ஆஹா, ரம்பா வந்து கடத்துகிற சீன் ஒன்று பறந்து பறந்து சண்டை போடுவாங்க.
ஆமாம் சார், ஆமாம். தென்னை மரத்தில் சண்டைலாம் நடக்கும்.
அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஆளே இதுவாகிடுவார். அதுக்கப்புறம் அவரே முடிவு பண்ணிட்டார், வேணாம்பா நான் வந்து திரையில் ரொம்ப இதுவாக இருக்கிறேன், எனக்கு வேணாம், உடம்புலாம் இதுவாகி போச்சு, விட்டுருங்கன்ட்டார். ஒவ்வொரு காலகட்டம்னு இருக்கு இல்லைங்களா. கவுண்டமணி செந்தில், வடிவேலு, விவேக்கு, சந்தானம், இப்படியா ஒவ்வொரு பீரியடு இதுவாக. ஆனால் அந்த காலகட்டங்களில் டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி இளையராஜா, இசைஞானி இளையராஜா இருந்தால் நாங்கள் படத்தை எடுப்போம் அப்படின்ற மாதிரி goundamani செந்தில் இருந்தால் நாங்கள் கண்ணை மூடின்னு படத்தை எடுப்போம்.
ஹீரோக்கு மேலே அவருக்கு சம்பளம் வாங்கினாரு அப்படின்லாம் வீட்டில் இருந்து அதெல்லாம்
அவர் தான் அவருக்கு சம்பளத்தை நிர்ணயிச்சு. இன்றைக்கி யோகி பாபுலாம் கூட நாள் கணக்கில் அவர் கணக்கில் நாள் கணக்கில் சம்பளம் வாங்குறார், அவர் கணக்கில் சம்பளம் வாங்குறார். என்ன காரணம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷூட்டிங் ரொம்ப கம்மியாக நடக்குது. அந்த காலகட்டங்களில் கவுண்டமணிலாம் ஒரு நாளைக்கு 6 கால் ஷீட் 7 கால் ஷீட்லாம் கொடுப்பார். நீங்கள் பிரித்து பிரித்து இங்கே ஒரு ஷூட்டிங், குஷால்தாஸ் கார்டனில் ஒரு ஷூட்டிங், வாசன் ஹவுஸில் ஒரு ஷூட்டிங், கல்பனா ஹவுஸில் ஒரு ஷூட்டிங், ஏவிஎம்மில் ஒரு ஷூட்டிங், 3 மணி நேரம்.
இங்கே ஒரு 3 மணி நேரம், அங்கே ஒரு 3 மணி நேரம்.
அதனால் அவர் கணக்கில் பேசிக்கிறது. எப்பா சைக்கிள் வாடகை எடுக்கிற கதை தான் அது. கூட மீட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும் அது. அது காரணம் என்னன்னா, மக்கள்கிட்ட போன ரீச்சு, அந்த படங்கள் இட்டு goundamani comedy இருந்தால் கேரண்டியாக போய் சிரிச்சுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால் இந்த ஜோடி வந்து பிரிக்க முடியாத ஒரு ஜோடியாக கூட இருந்தது.
ஆனால் சார், ரஜினி கமல் இந்த அப்போ அந்த உச்ச நட்சத்திரமாக இருந்தனால நான் அவர்கள் 2 பேரை மட்டும் பயன்படுத்திக்கிறேன். மற்றவர்களையும் சரி, ஒரு சில நடிகர்களை அவர் டேரெக்டாகவே அட்டாக் பண்ணார் படங்களில் கூட. அது என்ன எனக்கு என்ன, ஐ மீன் அவர் யாராக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு வந்து அட்டாக் பண்ணதாக கூட சில விஷயங்கள் கேள்விப்பட்டோம். அண்ட் அதை செந்தில்கிட்டையுமே ஒரு இடத்துல வெளிப்படுத்தினாரா சார்? அதை
இல்லை, இப்போ லால் சலாமில் ரஜினி பேசியிருந்தார் ஓப்பனாகவே, எனக்கு செந்தில் ரொம்ப பிடிக்கும், அவருடைய இன்னோசென்ட் ரொம்ப பிடிக்கும். வீரா படத்துக்கு வந்து நாங்கள் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம். அது அந்த பிர்லா மந்திரில் இது முருகா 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 முருகான்னு ஓடுவார். 2 மீனாவையும் ரோஜாவையும் இது பண்ணிவிட்டு இவர் தான் செந்தில் தான் கூட இருப்பார். அப்போ செந்திலுக்கு லேண்ட்லைன்லேருந்து ஃபோன் வருதான். வந்தவொடனே சார் goundamani பேசுகிறார் சார், பேசுங்க அப்படின்னாராம். செந்தில் இவர் இல்லைன்னா அது எங்கப்பா இருக்கிறா செந்திலே அப்படின்னாராம். ஹைதராபாத்தில் இருக்குண்ணே. யார் படம் அப்படின்னு. ரஜினி சார் படம். ஏன்பா அவரே காமெடி பண்ணுவார், நீ என்ன பண்ண போகிற அப்படின்ட்டு கோபத்தோட வெளிப்பாடு தான் அது வந்து சொல்லி அப்புறம் வச்சுருக்கிறாங்க வந்து. இதெல்லாம் உண்டு. என்னென்னா, நீங்கள் பேர் சொல்லும் பிள்ளைன்னு ஒரு படம், வில்லன் மாதிரியான ஒரு கேரக்டர் கவுண்டமணிக்கு இருக்கும். காமெடியும் பண்ணியிருப்பார், வில்லனும். இந்த வில்லன் மாதிரி சேர்க்க சொன்னதே கமல் தான். முழுக்க காமெடியாக இருந்தால் நம்மளை வந்து டயலாக்ல தட்டி தூக்கிடுவார், கொஞ்சம் வில்லன் மாதிரி கொடுத்து காமெடி பண்ண வைங்க அப்படின்னு சொன்னது அவர் தான். என்னென்ன பயம்தான் காரணம் உங்களுக்கு. நீங்கள் போகிற பக்கத்தில் ஆடியன்ஸ் வந்து நீங்கள் ஒரு உச்சத்தில் இருக்கிறீங்கன்னா கவுண்டமணி அதெல்லாம் அசால்ட்டாக தட்டிட்டு போகக்கூடிய ஒரு நபர் வந்து.
அது கவுண்டரில் மட்டுமா இல்லை கதாநாயகிகளையுமா சார்?
நீங்கள் ஒரே ஒரு சும்மா நடிகன் படத்தில் நீங்கள் இப்போ கூட இப்போ இருக்கிற பசங்களுக்கு தெரியுமான்னு இல்லை, வயசான சத்யராஜ் அவர் என்ன பண்ணுவார், இன்னொரு அவங்களுடைய பெரியப்பா மகன்ட்டு இளமையான சத்யராஜை கூட்டின்னு வருவார் கவுண்டமணி மனோரமா கிட்ட வந்து, அவங்க பெரியப்பார் மாதிரியே இருக்கார் அப்படின்னு மனோரமா வந்துன்னு is it அப்படின்வாங்க, குட் நைட். இதெல்லாம் என்னென்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கவுண்டமணியால் தான் முடியும் வந்து.
ஓகே சார். அப்போ இடையில இன்னொன்று கேட்டேன் சார். கவுண்டமணி வந்து அது வந்து கதாநாயகிகளை ஐ மீன் கவுண்டரில் மட்டும்தான் ஈர்த்தாரா அல்லது கதாநாயகிகளையும் ஈர்த்தாரா அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து கதாநாயகிகள்லாம் ஹீரோ பக்கத்தில் இருக்கிறத விட கவுண்டமணி எங்கே இருக்காரோ அங்கே போயிடுவாங்க அப்படிங்கிறதே ஒரு கோபத்தை ஹீரோக்கெல்லாம் ஏற்படுத்துச்சுன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் நடந்ததா?
நான் கண்டிப்பாக நடந்தது வந்து. கதாநாயகிகள் கூட கிசு கிசு அதிகமாக, கதாநாயகர்களை விட கவுண்டமணி தான் கிசு கிசு அதிகம். என்னப்பா இந்த பத்திரிக்காரங்க இப்படிலாம் எழுதுறானுங்கன்னு வரான் அது யாரும் தெரிஞ்ச இவனுக்கு பாட்டும் தாறுமாறாக எழுதுறானுங்க, ஆனால் நடக்காத எழுதுறாங்க, நடக்காதெல்லாம் கூட எழுதுறாங்கப்பா அப்படின்னு வரான் அது.
ஆனால் அதெல்லாம் பற்றி ஒரி பண்ணிக்கிறது
அதெல்லாம் ஒன்று. அதுக்கு வந்து இப்போ அந்த சம்மந்தப்பட்ட நிருபர்கள்கிட்ட பேசுகிறது, பத்திரிக்கை ஃபோன் பண்ணுறது, அதெல்லாம் I don't கேர்ன்ற போகிற கேரக்டர் வந்து. குறிப்பாக ஓப்பனாக சொல்லணும்னா சர்மிலி கவுண்டமணியை வச்சுலாம் நிறைய கிசு கிசுலாம் வந்துருக்குது.
யார் என்ன வேணா. ஷர்மிலி ஆமாம் சார், இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க.
ஆமாம், ஏன்னா நீங்கள் தொடர்ச்சியாக நடிக்க ஆரம்பித்தா என்ன ஆகும் வந்து வடிவேல் கோவை சரளாவை பற்றி எழுதுனதெல்லாம் உண்டு இல்லைங்களா? அந்த பேர் செட்டாக என்ன பண்ண இவங்களாம் ஒரு சுவாரஸ்யத்துக்காக செய்யறது மாதிரி அதுக்கு எந்த ரியாக்ஷனும் காட்டவே மாட்டாப்புல வந்து. இது வரைக்கும் கவுண்டமணி அதெல்லாம் இது பண்ணுறதே கிடையாது. அதுதான் அவருடைய பெரிய பலமும் கூட.
ஐ மீன் நீங்கள் ஷர்மிலி சொல்லும்போது கூட அவங்க கூட கவுண்டமணி ஏதோ ஏமாத்திட்டார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் கவுண்டமணி வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய செஞ்சுருக்காரு, அது மாதிரிலாம் அவர் கூட இருக்கவங்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு அப்படிலாம் சொன்னாங்களே, அதுக்கெல்லாம் உண்மைதானா சார்?
இல்லை, அதெல்லாம் இருக்கும் மேபி வந்து வளரும் போது இதுவாகும் போது இப்போ இந்த மீடியா கேமரா முன்னாடி வந்தவுடனே ஆள் ஆளுக்கு வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆள் ஆளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிகிட்டு இருக்காங்க. மேபி அந்த காலகட்டங்களில் அப்படிலாம் வந்து பெரிய அளவுலலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அப்படி ஒரு நெருக்கம் ஒரு இதுவாக பேச வச்சு தானே தொடர்ச்சியான அந்த ஜோடிக்கு வந்து அங்கே ஒரு மதிப்பு கிடைச்சிது, தொடங்க படங்கள் வாய்ப்பு கிடைச்சிது, இதெல்லாம் உண்டு வந்து. இதை மீறி நீங்கள் வந்து கவுண்டமணி பி வாசு அது
சார் கரகாட்டக்காரன்னு ஒரு படம், அதை பற்றி சொல்லவே
எங்கள் கரகாட்டக்காரன்லாம் வந்து மாஸ்டர் பீஸ் உண்மையிலேயே. ராமராஜன்லாம் ஒரு கட்டத்தில் சரண்டர் ஆகிட்டார் வந்து. அவரை தான் கதையுடைய நாயகன் அப்படின்னாலும் அண்ணன் தான் இன்னொரு நாயகன் அப்படின்னு ஓப்பனாகவே அதனுடைய வெற்றி விழாவில் ராமராஜன் பேசுனதெல்லாம் உண்டு. ஏன்னா நீங்கள் கவுண்டமணி இல்லாமல் அந்த கரகாட்டக்காரனை பாருங்கள், ஒரு பாதி படம் தான் உங்களுக்கு நிறைவே கொடுக்கும் வந்து. கவுண்டமணி அந்த வாழைப்பட காமெடிலாம் வந்து கங்கைமரன் பல பேட்டிகளை சொல்லிட்டார், சும்மா போகிற போக்கில் எழுதுந்துங்கன்னார். அது ஆக்சுவலாக ஒரு மலையாள படத்துலேருந்து எடுத்த ஒரு காட்சி அது.
அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க. தெரிஞ்சு வச்சாரா தெரியாமல் வச்சாரா, அந்த படம் அந்த சீன்லாம் கூட இடையில போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப இயல்பாக வச்சுருந்தது வந்து பெரிய அளவு ஒரு ஒர்க் அவுட் ஆகிடுச்சு வந்து. அதனால தான் சொல்லியிருந்தார், கரகாட்டக்காரன்லாம் மாஸ்டர் பீஸு. நீங்கள் அதை தாண்டி நடிகருக்கும் கவுண்டமணிக்குமான ஒரு கெமிஸ்ட்ரி மாதிரி பிவாசுக்கும் கவுண்டமணிக்குமான ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குல்ல, அதெல்லாம் வேறு லெவலில். நீங்கள் வந்து சொன்னீங்களே மன்னன் படத்தில் ரஜினி வேணான்னு சொல்லியும் ஒத்துக்கிட்டாருன்னா டைரக்டரோடைய சாய்ஸில் விட்டார், அது கரெக்டாக இருக்குன்னு.
ஆமாம்
அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ரெண்டு பேருமே வந்து இப்போ குறிப்பாக அந்த டிக்கெட் வாங்கிட்டு கவுண்டரில் வாங்கிட்டு வரும்பொழுது இவர் அடிப்பார் வந்து ரஜினி பண்ணுறதுக்கும் பிரமாதமாக இருக்கும்.
ஆமாம்.
வந்து நீங்கள் பிவாசு கவுண்டமணின்னு இந்த சம்பவத்தை கூட சொல்லியிருக்கிறேன். இது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். அதாவது கவுண்டமணி திரை வாழ்வில் ஒரு பெரிய இது வந்து உண்டாக்குனது ஒரு விஷயம் என்னென்னா, மணிக்கும் பிவாசு அவர்களுக்கும் என்கிட்ட பிவாஸ் சொன்னது தான் வந்து, அவர் பிவாஸ் சார் சொன்னது தான். ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கு கூப்பிட்றாங்க. அந்த கல்யாண வீடு யாருன்னா அவங்க ஃபேமிலியே ஒரு டாக்டர் ஃபேமிலி. தாத்தா, அப்பா, மகன்கள், அடுத்து பேரங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு டாக்டர் ஃபேமிலி, ரொம்ப முக்கியமான ஆட்கள், ஒரு முக்கியமான டாக்டர் குடும்பம். கவுண்டமணி ஒரே காரில் போயிடலாமான்னு பிவாஸ் சார் இதில் கவுண்டமணி எல்லாம் கிளம்பி போனோடனே அவங்க கவுண்டமணி வந்துட்டாருன்னொன்னே அந்த ஃபேமிலியே வந்து ரொம்ப இதுவாகிடுது. அந்த ஒரு மகன், அதான் அவங்க பையனுக்கு தான் கல்யாணம். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கவுண்டமணி அங்கே அதை அப்படி இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க உபசரிச்சோன்னே ஒரு கட்டத்தில் எரிச்சலாகி போய், ஏங்க நான் தான் வந்துட்டேன்ல, இருந்து ரிசப்ஷன் முடிவு வரைக்கும் இருக்கிறேங்க, ஏன் ரொம்ப வந்து இது மாதிரிலாம் ஐஸ் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை விட்டாப்புல அவங்க முகம்லாம் மாறிட்டு இருக்குது. அதை பிவாஸ் சார் கண்டுபிடிச்சிட்டு, சார் என்னங்க என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க நீங்கள்? அட என்னப்பா அதான் வந்தாச்சு இல்லை, சும்மா போட்டு போட்டு நை நைனா நான் என்ன ஓடிடவா போகிறேன், இல்லைன்னா ஒரு அன்பு தானே, அன்பாவது இன்பாவதுன்னொன்னே முகம் மாறுற அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, சார் ஒரு நிமிஷம் வாங்கன்னு ரெண்டு பேரையும் கூட்டும் போய்க்கிறாரு. என்னங்க சார் ஒரு நிமிஷம் வாங்கன்னு சொல்லி ஒரு ரூம் கதவை திறந்துருக்காரு. திறந்தா அந்த அப்போல்லாம் வந்து இந்த விஹெச்எஸ் கேசட்டு டெக்கில் போடுவாங்கல்ல, வீடியோ கேசட்டு, ஒரே வீடியோ கேசட்டாக இருக்குதான் சுற்றி அந்த ரேக்கில். டக்குன்னு ஒரு 2-3 கேசட் எடுத்து பாருங்கன்னா, எடுத்து பார்த்தா கவுண்டமணியின் குபீர் சிரிப்பு, கவுண்டமணி வெடி சிரிப்பு, இப்படியா இருக்குதான் வந்து. இவருக்கு ஒன்றுமே புரியலையா. ஒரு சேரு ஒரு டிவி இருக்கான். இந்த இவர் சொல்கிறாராம் அந்த கல்யாண வீட்டுக்காரர், எங்கள் குடும்பமே டாக்டர் ஃபேமிலி, எங்கள் அப்பா திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் பையன்கள்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு யாரும் அதிர்ச்சி அடையாவனா, எல்லாரும் டாக்டருடைய மனநிலையில் இருங்க அப்படின்றாரு. என்னன்னா, இது மாதிரி எனக்கு கேன்சர், அது ஒரு 4வது ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு, ஒரு குறிப்பிட்ட நாள் தான் நான் உயிரோடு இருப்பேன், நானும் டாக்டர் கணிச்சிட்டேன், இதை வந்து என்னை வந்து ஒரு பேஷண்ட்டாக பாருங்கள், ஒரு அப்பாவாக சென்டிமெண்ட்லாம் யாரும் அழாதீங்க, ஓகே இது நம்மளை மீறி நடந்துருச்சு, இயல்பாக இருந்தோன்னே மகன்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஆஸ்திரேலியாவை கொண்டு போகணும், அப்பாவை நல்லா வச்சுக்கணும், ஒருத்தர் வந்து கொடைக்கானல் கொண்டு போகணும், ஒருத்தர் இப்படியே ஒருத்தர் பேசிக்கிறாங்க. இப்போ திரும்ப அவர் கூப்பிட்றாராம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஒரு ரூமை ரெடி பண்ணி அந்த ரூமில் ஒரு கலர் டிவி, ஒரு வீடியோ டெக்கு, கவுண்டமணியோடைய சிரிப்பு கேசட்டு, வீடியோ கேசட்டு எவ்வளோ இருக்கோ மொத்தத்தையும் கொண்டு வாங்க அப்படின்னு. அவ்வளோ கலெக்ஷன் தான் சார் இது. எங்கள் அப்பா வந்து அவருக்கு அவரே நிர்ணயிச்சுக்கின காலக்கெடு 6 மாதம். ஆனால் அவங்க காமெடியை பார்த்துட்டு ஒரு வருஷம் இருந்தார் அப்படின்னு கண்ணீர் வந்து தழும்பிக்கிட்டு நின்றுந்தாங்க கவுண்டமணிக்கு வந்து. பிவாஸ் ரொம்ப அப்படியே உருக்கமாயிட்டாராம். திரும்ப காரில் வரும்போது சொல்லி சொல்லி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி வந்தாராம். நான் கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டேன் இல்லைன்னு. இல்லை பரவாயில்லண்ணே இருக்கட்டண்ணே, நீங்கள் பேசின பிறகு தானே இப்படி ஒரு சம்பவமே தெரிஞ்சுது, இல்லை சொல்லாமல் தானே இருந்திருப்பாங்க அப்படின்னு. அதை வந்து மனசை ஒரு பாதித்த ஒரு விஷயத்தை எனக்கு வாசு சார் சொன்னார்.
ஓகே சார், goundamani வந்து பலர் வாழ்க்கையில் காமெடியால் பல மாற்றங்களை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது தெரியுது சார். இந்த இடத்துல goundamani அதற்கப்புறம் இந்த கொஞ்சம் ஒதுங்கி போயிட்டார். ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட வந்து படம் கொடுத்தவங்க கிட்ட வந்து என்ன வச்சு படம் எடுத்து என்ன பண்ண போகிறீங்க, தேவையில்லாத லாஸ் தான், ஐ மீன் ரசிகர் மன்றம் வேணான்னு சொன்ன மாதிரி படம் எடுக்க வந்தவரே வேணான்னு சொல்லிட்டு அனுப்புன சம்பவங்கள்லாம் நடந்ததா சார்?
இல்லை goundamani வந்து ஒரு கட்டத்துக்கு எல்லாருக்கும் ஒரு ஹீரோ ஆசை வரும் இல்லைங்களா? அப்போ வந்து நீங்கள் ஒரு பெரிய பீக்கில் இருக்கார், ஹீரோவாக நடிக்கிறாரு. அப்புறம் டில்லிக்கு ராஜாவானாலும் இந்த மாதிரியான படங்கள்லாம் இந்த மறைந்த நடிகை விஜய் கூடலாம் ஒரு மனோரமாலாம் டில்லிக்கு போவாங்க வந்து ஒரு இதுவாக கிளம்பி, அதுதான் ஹீரோ. 2-3 படம் பண்ணார். ஆனால் அத்தனையும் அட்டர் ஃப்ளாப் ஆகி இவருடைய கிராஃபே அப்படியே இறங்கி போயிடுச்சு ஹீரோவாக நடித்த உடனே. அவ்வளோதான் goundamani, இவருடைய காமெடிலாம் எடுபடாதுன்னா அப்புறம் ரீஎன்ட்ரியில் வந்துட்டார். வந்துட்ட பிறகும் இவரை வச்சு ஹீரோவை பண்ணதுக்கு ஒரு 50 பேர் நின்றுட்டு இருப்பாங்களாம். வந்து திட்டுவாராம், போங்கய்யா போய் நானே நடிக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன், உங்கள் காசை வந்து சேஃப்டி பண்ணிக்கங்க, போங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னதில் வந்து அதில் அதன் பிறகு ஹீரோவாக நடிக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கையிலே இருந்தார். இப்போ லேட்டஸ்ட் சமீபமாக வந்த இதுவில் வந்து ஒரு ஒத்த ஓட்டு முத்தையா, அதுக்கு முன்னே நோட்டான்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தார்.
ஒத்த ஓட்டு முத்தையாவா?
சில இதெல்லாம் அது கூட என்னென்னா ஏங்க என்ன வச்சு இந்த ஒரு ரொம்ப தீவிரம், இப்போ நீங்கள் பேசுகிறீங்க இல்லைங்களா, அது மாதிரி அதி தீவிரமான ரசிகர்லாம் இருப்பாங்களே, அவங்க சேர்ந்து இது பண்ணதான் இந்த ஒத்த ஓட்டு முத்தையா படத்தினுடைய இயக்குனர் வந்து ராஜகோபாலன் கவுண்டமணிக்கு நிறைய காமெடி ட்ராக் எழுதியிருக்காரு. கவுண்டமணிக்கு மட்டும் கிடையாது, வடிவேலு, விவேக்கு எழுதியிருக்காரு. இவர் போய் ஒரு அரசியல் சட்டையர், இப்போ சமீப கால அரசியல் சட்டையர் சொன்னோடனே ராஜகோபால் ப்ரொடியூசர் நல்ல தாங்கக்கூடிய ஆளான்னு கேட்டிருக்காராம் வந்து. அண்ணா அவர் உங்கள் ரசிகர், தாங்கக்கூடிய ஆள், இந்த படமும் ஹிட்டாகணும்பா, நம்மளால் வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து இதுவாகிடக்கூடாதுன்னு அதை கேட்டுக்கோ, இப்போ நான் இருக்கிற இது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த படமே முடிய போகுது. அப்போ ராஜகோபால் அவரை பார்த்து மீட் பண்ண ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரை பார்த்தப்ப, அண்ணா சார் நான் எப்படி அந்த ஆரம்ப கட்ட காலத்தில் கவுண்டமணி சாரை பார்த்தனோ அதே போல் தான் எப்பவும் இருக்கார். என்னென்னா யோகி பாபு அவருடைய பெரிய ஃபேனா. இப்போ யோகி பாபு சேர்ந்து நடிக்கும்போது சார் சார் அவர் கவுண்டர் கொடுப்பார்ல அந்த டைலாக் நான் பேசட்டுமான்னு கேளுங்க சார் கேளுங்க சார்னு வரான். பேசுப்பா அப்படின்னு வரான். அது கவுண்டமணியை எதிர்த்து கவுண்டர் டைலாக் பேசியிருக்காரான் வந்து யோகி பாபு அந்த படத்தில். ஆனால் கவுண்டமணியும் விடாமல் அதுக்கு ஒரு எதிர் கவுண்ட் அவர் ஓனாக போட்டு அடிச்சிருக்காராம். இப்படி வந்து அவர் வந்து நீங்கள் சிங்கம் சிறுத்தாலும் வந்து அதனுடைய சீற்றம் குறையாதுன்ற கதையாக வந்து அவர் இழைச்சாலும் அந்த தன்மை வந்து மாறலை. அது பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது காரணம். வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது மாறவே மாறாது வந்து.
ஓகே சார், ஒரு காலத்தில் பீக்கில் இருந்தார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த காலகட்டம் மீன் வடிவேல் வந்தாங்க, விவேக் வந்தாங்க, அதுக்கப்புறம் சந்தானம், யோகி பாபுன்னு பலர் வந்துட்டாங்க. இருப்பினும் goundamani Senthil combo evergreen combo தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு இருவரும் பிரிந்துட்டாருங்க. அது படங்கள் மாறிடுச்சு, கால சூழ்நிலை மாறிடுச்சுங்கும் பொழுது தற்பொழுது goundamani எப்படி இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா அவருடைய குடும்பங்களை பெரிதாக பார்க்க முடியல. உங்களுடைய மகளுடைய ஃபோட்டோ ஒன்று சமீபத்தில் வைரல் ஆகிட்டு இருந்தது சார். அதை தாண்டி உங்களோட குடும்பத்தை எல்லாரையும் பார்க்க முடியல. குடும்பத்தோட ஹாப்பியாக இருக்காரா, என்ன பண்ணிட்டு இருக்காரு சார்?
மகிழ்ச்சியாக இருக்கார். 3 மகள்கள், 3 மாப்பிள்ளைகளை வந்து மகன் மாதிரி வச்சுருக்காரு. அண்ட் அப்ரோட்டில் 2 மகள்கள் தன் கூடயே இருக்கார். காலையில் கிளம்பி கார் ஆஃபீஸ் வரா மாதிரி தன்னுடைய அலுவலகத்துக்கு வந்துடுவார். அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பார். என்னென்ன படங்கள் வந்திருக்கு அது பார்ப்பார். தன் நண்பர்கள் கூட பேசுறது, அரட்டை அடிக்கிறது, டயட் உணவு. அதே மந்திரா அப்பார்ட்மெண்ட் மேலே இப்போ வாக்கிங் போகிறாங்களான்னு தெரியல, அப்போ அது மேலேயே வந்து ஈவினிங் ஆனால் ஒரு வாக்கிங் போவார், நைட் ஆனால் கிளம்பி போயிடுவார். இன்னும் கார் பிரியர், உலக படங்கள் இன்றைக்கி என்னென்ன படங்கள் வந்திருக்கு, என்னென்ன சினிமாவில் நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னு ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி அவர் வந்து இன்னும் அப்டேட்டில் இருக்கார்.
ஆமாம் சார், பல நடிகர்கள் நடிகைகளுக்கெல்லாம் அந்த ஆங்கில படங்கள்லாம் இந்த படத்தை பாருங்கள், இதை பாருங்கள் அப்படின்னு சஜஷன்லாம் பண்ணுவார். நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம் சார். சமீபத்தில் அந்த கேப்டன் விஜயகாந்த் இறப்பில் பார்க்கும்பொழுது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஐ மீன் ரொம்ப உடல்லாம் உருகி ஒரு மாதிரி இருந்தார் சார். அதனால தான் அந்த கேள்விகளையும் goundamani பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
வணக்கம்.